செய்தி 51. புதிய எருசலேம் தேவன் மனிதன் இருவரின் பரஸ்பர குடியிருப்பிடம். புதிய எருசலேம் ஒரு பௌதிக நகரம் அல்ல. புதிய எருசலேம் ஒரு ஆவிக்குரிய நகரமும் அல்ல. புதிய எருசலேம் தேவனால் மீட்கப்பட்ட மனிதர்களாலும் தேவனாலும் கட்டி அமைக்கப்பட்ட ஒரு நகரம். புதிய எருசலேம் தேவனுடைய குடியிருப்பாகவும் இருக்கிறது, மனிதனுடைய குடியிருப்பாகவும் இருக்கிறது. தேவன் பரலோகத்தில் குடியிருக்கிறார், எனவே அவர் மிகவும் திருப்தியாக இருக்கிறார் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் தேவன் பரலோகத்தில் இருப்பதில் திருப்தி அடையவில்லை. தேவன் இந்த பூமியிலே நிரந்தரமாக நித்தியத்திற்கும் குடியிருக்க விரும்புகிறார். அதற்காகத்தான் அவர் பூமியை படைத்தார். எனவே தேவனுடைய ஆசை, தேவனுடைய இலக்கு பூமியில் ஒரு குடியிருப்பை பெறுவதே. அந்த குடியிருப்பு தான் புதிய எருசலேமாக இருக்கும். அதில் தேவன் மட்டும் குடியிருக்க மாட்டார், மனிதனும் குடியிருப்பான். இருவரும் ஒருவருக்கு ஒருவர் குடியிருக்கக்கூடிய புதிய ஒரு பரஸ்பர குடியிருப்பு இடமாக புதிய எருசலேம் இருக்கும். அதை நாம் இந்த செய்தியில் பார்க்க போகிறோம். ரோம நியூமரல் 1. தம் வீட்டை பற்றி முதலாவது தேவன் யாக்கோபிடம் பேசினார். யாக்கோபு தன்னுடைய சகோதரனை ஏமாற்றிவிட்டு தன்னுடைய தந்தையின் வீட்டை விட்டு புறப்பட்ட போது இரவு வந்தது. அவனுக்கு தங்குவதற்கு ஒரு இடமில்லை. அப்பொழுது அவன் ஒரு இடத்தில், பெத்தேல் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் தலையணைக்கு கல்லை வைத்து கொண்டு தூங்கின போது ஒரு கனவு கண்டான். அந்த கனவிலே ஒரு ஏணியானது பூமியிலிருந்து வைக்கப்பட்டிருந்தது. அதன் ஒரு நுனி பரலோகத்தை தொட்டது. அதில் தேவதூதர்கள் ஏறுகிறோம் இறங்குகிறோமாயிருந்தார்கள். அதன் மேலே தேவன் நின்று கொண்டு அவனோடு பேசினார். அவன் விழித்து எழுந்து, இது தேவனுடைய வீடு என்று அவன் சொன்னான். ஏமாற்றக்கூடியவனாக இருந்த ஒரு வாலிபன் தேவனுடைய வீட்டை பற்றி பேசினான். மிகவும் அது ஆச்சரியமாக இருந்தது. ஓ லார்ட் ஜீசஸ். தம் வீட்டை பற்றி முதலாவது தேவன் யாக்கோபிடம் பேசினார். ஆதியாகமம் 28 12 13 17. ஆதியாகமம் 28 12 13. அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது. அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாக இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீர் படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்றார்.
வசனம் 17. அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். ஸோ தன் வீட்டை பற்றி முதலாவது தேவன் யாக்கோபிடம் பேசினார். யாக்கோபே, பூமியில் இப்போது உனக்கு வீடு இல்லை, எனக்கும் பூமியில் வீடு இல்லை, எனக்கு பூமியில் ஒரு வீடு வேண்டும் என்று தேவன் யாக்கோபிடம் சொல்வது போல் இருந்தது. 2 சாமுவேல் 7:5-7, ஆதியாகமம் 28:5, 2 சாமுவேல் 7:5. நீ போய் என் தாசனாகிய தாவீதை நோக்கி, கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் வாசமாயிருக்கத்தக்க ஆலயத்தை நீ எனக்கு கட்டுவாயோ? வசனம் 7. இஸ்ரவேல் கோத்திரங்களில் ஒரு கோத்திரத்தையாவது நோக்கி, நீங்கள் எனக்கு கேதுரு மரத்தால் செய்யப்பட்ட ஆலயத்தை கட்டாதிருக்கிறது என்ன என்று நான் இஸ்ரவேல் புத்திரருக்குள் உலாவி வந்த எவ்விடத்திலேயாவது யாதொரு வார்த்தையும் சொன்னதுண்டோ என்றார். ஆதியாகமம் 28:5. ஈசாக்கு யாக்கோபை அனுப்பிவிட்டான். அப்போது அவன் பதான் ஆராமில் இருக்கும் ரெபெக்காவின் சகோதரனான லாபானிடத்திற்கு போக புறப்பட்டான். ஸோ தேவனுக்கும் வீடு இல்லை, யாக்கோபுக்கும் வீடு இல்லை. தேவன் எனக்கு பூமியில் ஒரு வீடு வேண்டும் என்று யாக்கோபிடம் சொல்வது போல் இருந்தது. யாக்கோபே, நீ உன்னை என்னிடத்தில் கொடு, அப்போது உன்னை பூமியின் மேல் என் வீடாக, என் குடியிருப்பிடமாக ஆக்குவேன் என்று தேவன் யாக்கோபிடம் சொல்வது போல் இருந்தது. லேவியராகமம் 22:10, எண்ணாகமம் 12:7, லேவியராகமம் 22:18. நீ ஆரோனோடும் அவர் குமாரரோடும் இஸ்ரவேல் புத்திரர் அனைவரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் குடும்பத்தார் கர்த்தருக்கு காணிக்கையாக செலுத்தும் போது, இங்கு இஸ்ரவேல் குடும்பத்தை பற்றி பேசுகிறார். தேவனுடைய பார்வையில் இஸ்ரவேல் புத்திரரே அவருடைய வீடாக இருந்தது. எண்ணாகமம் 12:7. என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். ஸோ பழைய ஏற்பாட்டிலே தேவனுடைய வீடு இஸ்ரவேல் மக்களாக இருந்தார்கள். யாக்கோபே, நான் என்னை உன்னிடம் தருகிறேன், அப்போது பூமியின் மேல் நான் உன்னுடைய குடியிருப்பாக இருக்க முடியும் என்று தேவன் யாக்கோபிடம் சொன்னது போல் இருந்தது. சங்கீதம் 90:1, உன்னத உபாகமம் 33:27. சங்கீதம் 90:1. ஆண்டவரே, தேவரே தலைமுறை தலைமுறையாக எங்கள் குடியிருப்பிடமாக இருந்திருக்கிறீர். உபாகமம் 33:27. அநாதி தேவனே உனக்கு வாழ்விடம்.
ஸோ தேவன் யாக்கோபிடம் என்ன கூறுகிறார் என்று சொன்னால், யாக்கோபே, உனக்கு இந்த பூமியில் வீடு இல்லை, எனக்கும் இந்த பூமியில் ஒரு வீடு இல்லை. உனக்கும் இந்த பூமியில் ஒரு வீடு வேண்டும், எனக்கும் இந்த பூமியில் ஒரு வீடு வேண்டும். நீ உன்னை என்னிடத்தில் கொடு, உன்னை என்னுடைய வீடாக நான் மாற்றி விடுவேன். என்னை உன்னிடத்தில் தருகிறேன், நான் உன்னுடைய வீடாக மாறிவிடுவேன் என்று தேவன் யாக்கோபிடம் சொல்வது போல் இருந்தது. ஸோ தம் வீட்டை பற்றி முதலாவது தேவன் யாக்கோபிடம் பேசினார். அதற்கு பின்பு சற்றேறக்குறைய 400 வருடங்களாக அவர் தன்னுடைய வீட்டை பற்றி மறந்தது போல் இருக்கிறது. பின்பு அவர் மோசேயிடம் பேசினார். ரோமர் 2, பூமியில் குடியிருக்க தமக்காக ஒரு கூடாரத்தை கட்டும்படி மோசேயிடம் தேவன் பேசினார். யாத்திராகமம் 25:8-9, அப்போஸ்தலர் 7:44, யாத்திராகமம் 25:8-9. அவர்கள் நடுவில் நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின்படி அதை செய்வீர்களாக. அப்போஸ்தலர் 7:44. நீ பார்த்த மாதிரியின்படியே சாட்சியின் கூடாரத்தை உண்டு பண்ணுவாயாக என்று மோசேயுடனே பேசினார். ஸோ மோசேயிடம் ஒரு தான் குடியிருப்பதற்காக ஒரு கூடாரத்தை உண்டு பண்ணும்படி தேவன் பேசினார். ஆசாரிப்பு கூடாரம் இஸ்ரேல் மக்கள் மத்தியில் ஸ்தாபிக்கப்பட்டது. தேவனுடைய குடியிருப்பிடம் தம்முடைய மக்களே என்பதை இது காட்டுகிறது. ஆசாரிப்பு கூடாரம் இஸ்ரேல் மக்கள் மத்தியில் ஸ்தாபிக்கப்பட்டது. இது தேவனுடைய குடியிருப்பிடம் தம்முடைய மக்களே என்பதை காட்டுகிறது. எண்ணாகமம் 2:2, யாத்திராகமம் 29:45, சக்கரியா 2:10. எண்ணாகமம் 2:2. இஸ்ரேல் புத்திரர் அவரவர் தங்கள் தங்கள் வம்சத்தின் விருதாகிய தங்கள் தங்கள் கொடியின்படியே தங்கள் கூடாரங்களை போட்டு ஆசாரிப்பு கூடாரத்திற்கு எதிராக சுற்றிலும் பாளையமிறங்க கடவர்கள். இஸ்ரேல் மக்கள் பாளையம் இறங்கின போது ஆசாரிப்பு கூடாரம் நடுவில் இருக்கும்படியாகவும் அவர்கள் அதை சுற்றி இருக்கும்படியுமாக அவர்கள் பாளையம் இறங்கினார்கள். யாத்திராகமம் 29:45. இஸ்ரேல் புத்திரர் நடுவிலே நான் வாசம் பண்ணி அவர்களுக்கு தேவனாயிருப்பேன்.
சக்கரியா 2:10, சீயோன் குமாரத்தியே கம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். தேவன் இஸ்ரவேல் மக்கள் மத்தியில் குடியிருந்தது தேவன், அல்லது தெய்வீகம் மனுஷீகத்தில் குடியிருக்க விரும்பினார் என்பதை காட்டுகிறது. தேவன் இஸ்ரவேல் மக்கள் மத்தியில் குடியிருந்தது தெய்வீகமான தேவன் மனுஷீகத்தில் குடியிருக்க விரும்பினார் என்பதை காட்டுகிறது. ஏசாயா 66:1-2, எபிரேயர் 3:6, 1 பேதுரு 2:5, ஏசாயா 66:1-2. கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி. நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது? நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது? ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். எபிரேயர் 3:6. கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராயிருக்கிறார். 1 பேதுரு 2:5. ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஸோ தேவன் ஆசாரிப்பு கூடாரம் இஸ்ரேல் மக்கள் மத்தியில் ஸ்தாபிக்கப்பட்டது எதை காட்டுகிறது என்று சொன்னால், தேவன் மனிதர்கள் மத்தியில் குடியிருக்க விரும்புகிறார் என்பதை காட்டுகிறது. அதாவது தெய்வீகம் மனுஷீகத்தில் குடியிருக்க விரும்புகிறது என்பதை காட்டுகிறது. ரோமர் 3. பூமியின் மேல் தேவனுடைய குடியிருப்பாக சாலமோன் தேவனுடைய ஆலயத்தை கட்டினான். பூமியின் மேல் தேவனுடைய குடியிருப்பிடமாக சாலமோன் தேவனுடைய ஆலயத்தை கட்டினான். அப்போஸ்தலர் 7:47, 1 ராஜாக்கள் 5:5, 1 நாளாகமம் 28:6, அப்போஸ்தலர் 7:47. சாலமோனோ அவருக்கு ஆலயத்தை கட்டினான். 1 ராஜாக்கள் 5:5. என் தேவனாகிய கர்த்தரின் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று இருக்கிறேன். 1 நாளாகமம் 28:6. உன் குமாரனாகிய சாலமோனோ என் ஆலயத்தையும் என் பிரகாரங்களையும் கட்டக்கடவன். ஸோ ஆசாரிப்பு கூடாரம், தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரம் நகரக்கூடிய தேவனுடைய குடியிருப்பிடமாக இருந்தது. ஆனால் ஆலயம் நிரந்தரமான தேவனுடைய குடியிருப்பாக இருந்தது, அசையாத தேவனுடைய குடியிருப்பாக இருந்தது. தேவனுடைய ஆலயத்தில் ஆசாரியர் குடியிருப்பதற்கான அறைகள் இருந்தன.
தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரத்தில் எந்த அறைகளும் இல்லை, தேவன் மட்டுமே குடியிருந்தார். ஆனால் தேவனுடைய ஆலயத்தில் அறைகள் இருந்தன, அது ஆசாரியர் குடியிருப்புக்காக இருந்தது. தேவனுடைய ஆலயத்தில் ஆசாரியர் குடியிருப்பதற்கான அறைகள் இருந்தன. 1 ராஜாக்கள் 6:5, 2 நாளாகமம் 9:33. 1 ராஜாக்கள் 6:5. ஆலயத்தில் அவர்களுக்கு அடுத்ததாய் சுற்றுக்கட்டுகளை கட்டி அவைகளில் அறைகளை சுற்றிலும் உண்டாக்குவாயாக. 1 நாளாகமம் 9:33. லேவியருடைய பிதாக்களின் தலைவராகிய சங்கீதக்காரர் இரவும் பகலும் தங்கள் வேலையை நடத்த வேண்டியிருந்தபடினால் மற்ற வேலைக்கு நீங்களாக தங்கள் அறைகளில் இருந்தார்கள். ஸோ ஆலயத்தில், தேவனுடைய ஆலயத்தில் அறைகள் இருந்தன. ஆசாரியர்கள் தேவனுடைய ஆலயத்தில் குடியிருப்பது தேவனுடைய மக்களின் குடியிருப்பிடம் தேவன் என்பதை காட்டுகிறது. அதாவது மனுஷீகம் தெய்வீகத்தில் குடியிருக்கிறது. தேவனுடைய ஆலயத்தில் ஆசாரியர்கள் குடியிருந்தார்கள். இது தேவனுடைய மக்களின் குடியிருப்பிடம் தேவன் என்பதை காட்டுகிறது. அதாவது மனுஷீகம் தெய்வீகத்தில் குடியிருப்பதை காட்டுகிறது. ஓ லார்ட் ஜீசஸ். எசேக்கியேல் 40:17, எபேசியர் 2:21, வெளிப்படுத்தின 21:22. எசேக்கியேல் 40:17. பின்பு என்னை வெளிப்பிரகாரத்துக்கு அழைத்து கொண்டு போனார். அங்கே அறை வீடுகளும் பிரகாரத்தின் சுற்றிலும் பரிசுத்த தளவரிசையும் இருந்தது. அந்த தளவரிசையின் மேல் 30 அறை வீடுகள் இருந்தது. எபேசியர் 2:21. அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாக இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 21:22. அதிலே தேவாலயத்தை நான் காணவில்லை, சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம். ஸோ தேவனுடைய ஆலயத்தில் அறைகள் இருந்தன, அங்கு ஆசாரிகள் குடியிருந்தார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், தேவனுடைய மக்கள் தேவனில் குடியிருக்கிறார்கள், அல்லது தேவன் தேவனுடைய மக்களின் குடியிருப்பாக குடியிருக்கும் இடமாக இருக்கிறார் என்பதை காட்டுகிறது. அதாவது மனுஷீகம் தெய்வீகத்தில் குடியிருக்கிறது என்பதை காட்டுகிறது. ஸோ இவ்வாறு தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரம் தேவனுடைய குடியிருப்பிடமாகவும் தேவனுடைய ஆலயம் தேவனுடைய மக்களின் குடியிருப்பாகவும் இருக்கிறது. ரோமர் 4. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரமாகவும் தேவனுடைய ஆலயமாகவும் இருக்கிறார்.
யோவான் 1:14, 2:19. யோவான் 1:14, அந்த வார்த்தை மாம்சமாகி நம்மிடையே கூடாரம் அடித்தார். 2:19, இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார். ஸோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய ஆலயமாகவும் தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரமும் இருக்கிறார். தம் மாம்சமாகுதலில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவனை மனிதனுக்குள் கொண்டு வந்தார். இவ்வாறு அவர் தேவனுடைய கூடாரமாக, தேவனுடைய குடியிருப்பிடமாக மாறினார். கொலோசியர் 2:9, வெளிப்படுத்தின 7:15. கொலோசியர் 2:9, தேவத்துவத்தின் பரிபூரணமெல்லாம் சரீரப்பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருந்தது. வெளிப்படுத்தின 7:15, சிங்காசனத்தில் மேல் வீற்றிருக்கிறவர் இவர்கள் மேல் கூடாரமிடுவார். தம் உயிர்த்தெழுதலில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனிதனை தேவனுக்குள் கொண்டு வந்தார். இவ்வாறு அவர் தேவனுடைய ஆலயமாக, மனிதனுடைய குடியிருப்பிடமாக மாறினார். எபிரேயர் 9:12, வெளிப்படுத்தின 21:22. எபிரேயர் 9:12, வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலேயே ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். உயிர்த்தெழுதலில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் எழுந்து வந்தார். மகா பரிசுத்த ஸ்தலம் பதனிடப்பட்டு முழு நிறைவடைந்த மூவொரு தேவனை குறிக்கிறது. எனவே இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதலில் தேவனுக்குள் நுழைந்தார். இவ்வாறு அவர் தேவனுடைய ஆலயமாக, மனிதனுடைய குடியிருப்பாக மாறினார். ஸோ தேவன் மனிதனுடைய குடியிருப்பாக மாறினார். ஸோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரமாகவும் தேவனுடைய ஆலயமாகவும் இருந்தார். தம் மாம்சமாகுதலில் அவர் தேவனை மனிதனுக்குள் கொண்டு வந்தார். இவ்வாறு மனிதன் தேவனுடைய குடியிருப்பிடமாக குடியிருப்பிடம் என்பதை காட்டுகிறார். உயிர்த்தெழுதலில் மனிதனை தேவனுக்குள் கொண்டு சென்றார். இவ்வாறு தேவன் மனிதனுடைய குடியிருப்பிடம் என்று காட்டுகிறார். ரோம நிருபர்கள் 5, சபை இன்று தேவனுடைய கூடாரமாகவும் தேவனுடைய ஆசாரி ஆலயமாகவும் இருக்கிறது. எபேசியர் 2:22, 1 கொரிந்தியர் 3:16. எபேசியர் 2:22, அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். 1 கொரிந்தியர் 3:16, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருக்கிறார் என்றும் அறியாமல் இருக்கிறீர்களா? விசுவாசிகளால் தொகுக்கப்பட்ட சபை தேவனுடைய வீடு. அங்கே தேவன் குடியிருக்கிறார். இவ்வாறு சபை தேவனுடைய கூடாரமாயிருக்கிறது. 1 தீமோத்தேயு 3:15, எபிரேயர் 3:6, 1 பேதுரு 2:5, 1 தீமோத்தேயு 3:5. தாமதிப்பேனே ஆகில் தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன். அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபை.
எபிரேயர் 3:6. கிறிஸ்துவோ தேவனுடைய வீட்டிற்கும் மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராக இருக்கிறார். நாமே அவருடைய வீடாக இருக்கிறோம். 1 பேதுரு 2:5. ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் பரிசுத்த ஆசாரிப்பு கூடாரமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஸோ விசுவாசிகளால் துவக்கப்பட்ட சபை தேவனுடைய வீடு. அங்கே தேவன் குடியிருக்கிறார். இவ்வாறு சபை தேவனுடைய கூடாரமாக இருக்கிறது. கிறிஸ்துவின் அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்படுகிற சபை தேவனுடைய வீட்டாராகவும் இருக்கிறது. அங்கே தேவனுடைய மக்கள் குடியிருக்கிறார்கள். இவ்வாறு சபை தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. 1 கொரிந்தியர் 3:11, எபேசியர் 2:19, 21. 1 கொரிந்தியர் 3:11. போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. எபேசியர் 2:19. நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களுடைய ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருக்கிறோம். ஓ லார்ட் ஜீசஸ். வசனம் 21. அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. ஸோ இன்று சபை தேவனுடைய கூடாரமாகவும் தேவனுடைய ஆலயமாகவும் இருக்கிறது. தேவனுடைய கூடாரமாக சபை தேவனுடைய குடியிருப்பாக இருக்கிறது. தேவன் சபையில் உள்ள ரட்சிக்கப்பட்ட மனிதர்களுடைய மத்தியிலே அவர் குடியிருக்கிறார். குறிப்பாக ஆவியிலே கட்டப்படுகிறது. சபை தேவனுடைய வீடாகவும் இருக்கிறது. ஓ லார்ட் ஜீசஸ். சபை தேவனுடைய வீடாகவும் இருக்கிறது, தேவனுடைய ஆலயமாகவும் இருக்கிறது. அங்கே தேவனுடைய மக்கள் குடியிருக்கிறார்கள். ரோமர் 6. புதிய எருசலேம் தேவன் மற்றும் மனிதன் இருவருடைய பரஸ்பர குடியிருப்பிடமாக இருக்கிறது. வெளிப்படுத்தின 21:3, 22. வெளிப்படுத்தின 21:3. இதோ மனுஷர்கள் இடத்திலே தேவனுடைய கூடாரம் இருக்கிறது, அவரிடத்திலே அவர் கூடாரம் போடுவார். வசனம் 22. அதிலே தேவாலயத்தை நான் காணவில்லை, சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம். அதன் மனுஷீகத்தில் புதிய எருசலேம் தேவனுடைய கூடாரம், அதாவது தேவன் தெய்வீகம் தேவனுடைய மீட்கப்பட்ட மக்களின் மனுஷீகத்தில் குடியிருக்கிறது. எபேசியர் 2:22, யோவான் 1:14, எபிரேயர் 3:6. எபேசியர் 2:22. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வரவிருக்கிறீர்கள். யோவான் 1:14. அந்த வார்த்தை மாம்சமாகி நம்மிடையே கூடாரம் அடித்தார். எபிரேயர் 3:6. கிறிஸ்துவானவர் தேவனுடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராக இருக்கிறார். நாமே அவருடைய வீடாயிருக்கிறோம்.
ஸோ அதன் மனுஷீகத்தில் புதிய எருசலேம் தேவனுடைய கூடாரம், அதாவது தேவன் தெய்வீகம், தேவனுடைய மீட்கப்பட்டவர்கள் மனுஷீகத்தில் குடியிருக்கிறது. அதன் தெய்வீகத்தில் புதிய எருசலேம் தேவனுடைய ஆலயம், அதாவது மனிதன் தேவனுடைய தெய்வீகத்தில் குடியிருக்கிறான். சங்கீதம் 90:1, யோவான் 15:5, வெளிப்படுத்தின 21:22, 3:12. ஓ லார்ட் ஜீசஸ். சங்கீதம் 90:1, ஆண்டவரே தேவரே தலைமுறை தலைமுறையாக எங்கள் குடியிருப்பிடமாக இருந்திருக்கிறீர். யோவான் 15:5, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். வெளிப்படுத்தின 21:22, அதிலே தேவாலயத்தை நான் காணவில்லை, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவரும் அதற்கு ஆலயம். 3:12, ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன், அதனின்று அவன் ஒரு காலம் நீங்குவதில்லை. ஸோ தேவனுடைய ஆலயத்தில் அவன் தூணாகிறான் என்று சொன்னால் அவனுடைய தேவன் அவனுடைய குடியிருப்பிடமாக ஆகிறார் என்று அர்த்தம். ஸோ ஒரே புதிய எருசலேம் தேவனுடைய குடியிருப்பாகவும் இருக்கிறது, மனிதனுடைய குடியிருப்பாகவும் இருக்கிறது. அதன் மனுஷீகத்தில் புதிய எருசலேம் தேவனுடைய கூடாரமாக இருக்கிறது. அதாவது தெய்வீகம் மனுஷீகத்தில் குடியிருக்கிறது. தேவன் தெய்வீகமானவர், தேவனுடைய மீட்கப்பட்ட மக்களின் மனுஷீகத்தில் குடியிருக்கிறார். அதன் தெய்வீகத்தில் புதிய எருசலேம் தேவனுடைய ஆலயம், அதாவது மனிதன் மனுஷீகம் தேவனுடைய தெய்வீகத்தில் குடியிருக்கிறது. இவ்வாறு ஒரே புதிய எருசலேம் மனிதனுடைய தேவனுடைய குடியிருப்பிடமாகவும் இருக்கிறது, மனிதனுடைய குடியிருப்பிடமாகவும் இருக்கிறது. இவ்வாறு அது பரஸ்பர வாசஸ்தலமாக, பரஸ்பர குடியிருப்பிடமாக இருக்கிறது. ஸோ தேவன் பரலோகத்தில் வாசம் பண்ணுகிறார். ஆனால் அவர் அதில் திருப்தி அடையவில்லை. அவர் இந்த பூமியில் குடியிருக்க ஒரு இடத்தை தேடுகிறார். இதை முதலாவது அவர் யாக்கோபிடத்திலே வெளிப்படுத்தினார். யாக்கோபிடத்தில் அவர் சொன்னார், யாக்கோபே, உனக்கு வீடு இல்லை, எனக்கும் வீடு இல்லை இந்த பூமியிலே. உன்னை என்னிடத்தில் கொடுத்தால் என்னை உன்னுடைய உன்னை என்னுடைய வீடாக்குவேன், நான் என்னை உன்னிடத்தில் கொடுப்பேன், நான் உன்னுடைய வீடாகுவேன் என்று சொன்னார். பின்பு 400 வருடங்கள் அவர் பேசாமல் இருந்தது போல் இருந்தது. அவர் வீட்டை விட்டு மறந்து விட்டது போல் இருந்தது. மோசேயிடம் பேசினார், ஒரு ஆசாரிப்பு கூடாரத்தை உண்டு பண்ணும்படி. அந்த தேவனுடைய கூடாரம் இஸ்ரவேல் மக்கள் மத்தியில் ஸ்தாபிக்கப்பட்டது. எதை காட்டுகிறது சொன்னால், தேவனுடைய மக்கள் மத்தியில் தேவன் குடியிருக்க விரும்புகிறார் என்பதை காட்டுகிறது. பின்பு சாலமோன் தேவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்டினான். தேவனுடைய ஆலயத்திலே அறைகள் இருந்தன, அங்கு ஆசாரிகள் குடியிருந்தார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், மனுஷீகம் தேவனுடைய தெய்வீகத்தில் குடியிருக்க விரும்புகிறது என்பதை காட்டுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தபோது, மாம்சமான போது தேவனை மனிதனுக்குள் கொண்டு வந்தார். இவ்வாறு மனிதனை தேவனுடைய குடியிருப்பிடமாக மாற்றினார்.
அவர் உயிர்த்தெழுந்த போது மனுஷனை தேவனுக்குள் கொண்டு போனார். இவ்வாறு தேவனை மனிதனுடைய குடியிருப்பிடமாக மாற்றினார். இன்று சபையானது தேவனுடைய கூடாரமாக, தேவனுடைய குடியிருப்பா இடமாக இருக்கிறது. அதாவது தெய்வீகம் மனுஷிகத்தில் குடியிருக்கிறது. அதே சபையானது தேவனுடைய ஆலயமாகவும் இருக்கிறது. அல்லது தேவனுடைய வீட்டார் அங்கு குடியிருக்கிறார்கள், அல்லது மனுஷீகம் தெய்வீகத்தில் குடியிருக்கிறது. இதைதான் இது புதிய எருசலேம் தேவனுடைய கூடாரத்தின் முழு நிறைவாகவும் தேவனுடைய ஆலயத்தின் முழு நிறைவாகவும் இருக்கிறது. புதிய எருசலேம் மனுஷிகமாகவும் புதிய எருசலேம் வழிமுறையினூடாக பதனிடப்பட்டு முழு நிறைவடைந்த மூவொரு தேவனும் மீட்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டு மீட்கப்பட்டு மறுசாயலாக்கப்பட்டு புதிதாக்கப்பட்டு மறுபடி பிறப்பிக்கப்பட்டு புதிதாக்கப்பட்டு மறுசாயலாக்கப்பட்டு மகிமையடைந்த முப்பகுதி மனிதனும் சேர்ந்திணைந்து கலந்திணைந்து கூட்டிணைந்த ஒரு வஸ்துவாக இருக்கிறது. இந்த புதிய எருசலேமுடைய மனுஷீகத்தில் தெய்வீகம் குடியிருக்கிறது, தெய்வீகத்தில் மனுஷீகம் குடியிருக்கிறது. அதன் மனுஷீகத்தின்படி அது தேவனுடைய குடியிருப்பாக, குடியிருக்கும் இடமாக, தேவனுடைய கூடாரமாக இருக்கிறது. அதன் தெய்வீகத்தின்படி அது மனிதனுடைய குடியிருப்பிடமாக, தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. இவ்வாறு புதிய எருசலேம் தேவனும் மனிதனும் நித்தியத்துக்கும் வாசம் செய்யும் குடியிருப்பு இடமாக, பரஸ்பர குடியிருப்பு இடமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஸோ தேவன் நிரந்தரமாக இந்த பூமியிலே புதிய எருசலேமில் குடியிருப்பார். நாமும் நிரந்தரமாக தேவனோடு கூட இந்த புதிய எருசலேமில் குடியிருப்போம். புதிய எருசலேமுக்காக ஸ்தோத்திரம். தேவன் தாமே நம்மை புதிய எருசலேமை நாம் பார்க்கச் செய்வாராக. அப்பொழுது நாம் மிக அதிகமாக புதிய எருசலேமை அப்ரிஷியேட் பண்ணுவோம். ஹல்லேலூயா. Praise the Lord. Amen.